ஒழுக்கம் வேணும். ஒழுக்கம் இருந்தால்தான் இந்த சமுதாயம் சீர்படும். சத்தியமா சீர்திருத்த முடியாது. அதனால நீ ஆன்மீகவாதி கிடையாது. என்னதான் நீ சொன்னாலும் காரியப்படாது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்புள்ளம் கொண்ட ஆன்மநேய சகோதர சகோதரிகளுக்கும், இந்த உலகம் என்கின்ற சமுதாயம் எதன் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்றால் ஆன்மீகத்தின் அடிப்படையில் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆன்மீகம் இல்லாமல் உலகமே கிடையாது, சமுதாயமும் கிடையாது. ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டுதான் ஜாதிகள், சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் எல்லாமே உண்டாக்கப்பட்டது ஆன்மீகத்தின் அடிப்படையில் தான். ஐயா, எங்க வீட்டுல என்ன சாமி கும்பிட்றீங்கன்னா இந்த சாமி, இந்த மதம், இந்த சமயம்னு சொல்லிடலாம். ஆகவே இந்த உலகத்தினுடைய இயக்கம், மனிதருடைய சமுதாய இயக்கம், ஒட்டுமொத்த இயக்கமும் ஒரு ஆன்மீகத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றது. அதனால்தான் இந்த சமுதாய அமைப்பும் இந்த ஆன்மீக அமைப்பும் சரியில்லைன்றதுனால்தான் வள்ளல் பெருமானாரு இந்த சமுதாயத்தை நேரடியாக மாற்ற முடியாது. இந்த சமுதாயத்தை இயக்கிக் கொண்டிருப்பது எது என்றால் ஆன்மீகம் தான் இயக்கிக் கொண்டிருப்பது. ஆகவே ஜாதியின் பெயரால் ஆன்மீகம், சமயத்தின் பெயரால் ஆன்மீகம், மதத்தின் பெயரால் ஆன்மீகம், இதுதான் இந்த உலகத்துல எல்லா இடத்துலயும் இருக்குது. அப்போது இதுல எதுல சீர்திருத்தம் கொண்டாடலான்னு பார்த்தார் பெருமானாரு. ஆன்மீகம் என்ற பெயரில் அடிக்கின்ற இந்த விளையாட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, சிறு பிள்ளை விளையாட்டுன்னு சொல்லுவார் பெருமானார். அதை இந்த சமுதாயத்தினுடைய ஆன்மீக விளையாட்டை சிறு பிள்ளை விளையாட்டுன்னு சொல்லுவார் பெருமானார். அந்த சிறு பிள்ளை விளையாட்டை ஒழிக்க வந்தவர் தான் வள்ளல் பெருமானார். சிறு பிள்ளை விளையாட்டு என்பது ஜாதியின் பெயரால், சமயத்தின் பெயரால், மதத்தின் பெயரால, சாமியின் பெயரால இருக்குது. அதனால்தான் பெருமானார் ஏழு வயதிலே பாட்டு பாடினாரு. ஒருமையுடன் திருமலரடி நினைக்கின்ற உத்தமட்டம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். அப்ப பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும் என்றாரு. அப்ப ஏன் பெருநெறியை பத்தி சொல்றாரு? அப்ப இந்த உலகத்துல சிறுநெறி தான் இருக்குது. சிறுநெறி இருக்கிறதுனால இது மக்களை மேல்நிலைக்கு ஏத்தாது, சமுதாயமும் சீர்படாதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. ஏனென்றால் பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மதமான பேய் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது, அந்த காலத்திலும் சரி, இந்த காலத்திலும் சரி, இனி வருங்காலத்திலும் சரி. இந்த மதமான பேய், சமயமான பேய் பிடித்து ஆற்றுறதுனால தான் இந்த ஆன்மாவானது பெருநெறிக்கு செல்லாமல் கீழ்நிலையிலே செத்து கொண்டிருக்கின்றது. இதை உடைக்க வந்தவர் தான் வள்ளல் பெருமானார். ஆகவே அப்பேற்பட்ட வள்ளல் பெருமானாரு சொல்றாரு, என்னது? உலகத்தில் உயர் பிறப்பாகிய மனித பிறப்பை பெற்றுக்கொண்ட நம்மவர்களே, இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க தலைப்பட்ட ஆன்ம லாபம் என்னவென்றால், ஆன்ம இன்ப சுகம் என்கின்ற ஒரு நிலையை ஒவ்வொரு ஆன்மாவும் மனித தேகத்தை பெற்றுக்கொண்ட ஆன்மாவும் பெற வேண்டும். அது மூன்று நிலையில் இருக்கிறது. இன்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வுன்னு மூன்று நிலையில இருக்குது. அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றாரு. இந்த இன்மை இன்பம், மறுமை இன்பம், பேரின்பம் பத்தி எல்லாம் இங்க சமய மதங்கள்ல கிடையாது. சாமி கும்பிடு, கோயிலுக்கு போ, எல்லாமே பண்ணு, பண்ணிட்டு வைகுண்டன வைகுண்ட பதிய நினைச்சிக்கோ, கைலாச பதிய நினைச்சிக்கோ, சொர்க்கத்தில் இருக்கிற அவரை நினைச்சிக்கோ, இவரை நினைச்சிக்கோ. நினைச்சிட்டாக்கா சாகர காலத்துல நாம எந்த இடத்த போகணும்னு விரும்பணுமோ அந்த இடத்துக்கு போயிடலாம். இப்படி விளக்கம் இல்லாமல் மண்ணை போட்டு மறைத்து விட்டார்கள், மண்ணை போட்டு மூடி விட்டார்கள். உண்மை எதுவென்று தெரியாமல் பெரியோர்கள் என்று பெயரிட்டுக் கொண்டவர்களும் உண்மை தெரியாமல் உளறி இருக்கின்றார்கள் என்றார் பெருமானார். எல்லாரையும் போத்து எல்லாரையும் சமய மத தலைவர்களே சொல்லிட்டார் பெருமானார். கண்ணை மூடிக்கொண்டு உளறி இருக்கின்றார்கள் உண்மை என்னவென்று தெரியாமல். ஆகவே அப்பேற்பட்ட ஆன்மீகம் என்பது இந்த உலகத்துல இதுவரையும் சீரா ஒரு ஆன்மீகத்தை சொல்லப்படவில்லை. அந்த ஆன்மீகம் என்ற பெயரில் இருந்த ஒரு ஆஹ், சீர்திருத்தமற்ற ஒரு ஒழுக்கமற்ற ஒரு நிலையை தான் பெருமானாரு சமரச சுத்த சன்மார்க்கம் என்ற பெயரில் ஆன்மீகத்துக்கு உயிர் கொடுக்கிறாரு. அந்த உயிர் கொடுக்கும் போது இம்மை இன்ப வாழ்வு என்பது இந்த உலகத்துல நீ வாழும் போதே நல்லா வாழணும், சந்தோஷமா வாழணும். மறுமை இன்ப வாழ்வு என்பது இந்த உலகத்திலே வாழறதா, செத்து போய் மேல உலகத்துல போய் வாழறது கிடையாது. இந்த உலகத்திலே தான் மறுமை இன்ப வாழ்வு. அதே பேரின்ப வாழ்வு இந்த உலகத்திலே அடையிறதா. எல்லாமே இந்த உலகம்தான். இதுதான் ஆன்மீகத்தை சிறப்பு, அவருடைய சிறப்பு. நீ இங்க வாழும்போது ஒரு வாழ்க்கை, செத்து போன உடனே சொர்க்கத்துல ஒரு வாழ்க்கை, இந்த விளையாட்டெல்லாம் பெருமானுக்கிட்ட கிடையாது. அப்படி ஒரு புரட்சி பண்ணவர் தான் வள்ளல் பெருமானார். அப்படி இன்மை இன்ப வாழ்வு என்பது ஜீவ தயவோடு நீ வாழ்ந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு சுகமான வாழ்க்கை, அதான் இன்ப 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 வாழ்வு. மறுமை இன்ப வாழ்வு என்பது ஆன்மா ஆன்மீக உணர்ச்சியோடு அன்பு உணர்ச்சியோடு இருந்தால் நீ சாதாரண நிலையில் இருந்த அந்த தயவு நிலையை விட அன்பு நிலை என்பது கூடுதல். தயவை தாண்டியது அன்பு. அதாவது ஜீவ தயவு, ஜீவ ஒழுக்கம் என்றோம் இல்லையா, அந்த ஒழுக்கத்தை தாண்டியது அன்பு. ஒழுக்கம் தயவு என்பது ஜீவனிடத்தில் காட்டுவது தயவு, ஆண்டவரிடத்தில் காட்டுவது அன்பு. அங்க அன்பு எப்ப வரும்? ஜீவனிடத்தில் மரியாதை வைத்து அவர்களுடைய அருளை பெற்றுக் கொண்டால்தான் கடவுளுடைய அருளை பெறுவதற்கு அன்பு வெளிப்படும். அதனால்தான் பெருமானாரு கேட்டாரு இறைவனை, ஏன் ஏன் இந்த உலகத்துல இருக்க ஆன்மாவுக்கெல்லாம் இப்படி துன்பம் அடையுது, இதுக்கு ஒரு நிவர்த்தியே இல்லையானும் போது அன்பு உண்டானால் அருள் உண்டாகும் என்னார் இறைவன். அந்த அன்பு தான் உண்டாகிறதுக்கு ஏகப்பட்ட கஷ்டமா இருக்குது. அந்த அன்பே உண்டாகலையே எல்லாருக்கும், அதுக்கு பல பிறவி எடுக்க வேண்டியதா இருக்குது. புல்லாகி பூடாகி மரமாகி பரமாகி அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்லி அழுத்து போயிட்டாரு.
பல பிறவி எடுக்கணுமா அன்பு உண்டாவதுக்கு. அப்போ நீ சீக்கிரமா எல்லாரும் பெருநிலை அடையறதுக்கு என்ன வழின்னு கேட்கும் போதுதான் ஜீவகாருண்யம் உண்டானால் அன்பும் அறிவும் உடனாய் நின்று விளங்கும் என்றார் இறைவன். அப்ப பிடிச்சாரு எல்லாருக்கும் ஜீவகாருண்யத்தை போயிச்சாரு. ஜீவகாருண்யம் செய், ஜீவகாருண்யத்தோடு வாழு, தயவோடு வாழு, அப்பதான் அன்பு உண்டாகும் என்றார் இறைவன் சொல்லிட்டு நமக்கு அனௌன்ஸ் பண்றாரு. ஜீவகாருண்யம் விளங்கும் இடத்தே அன்பும் அறிவும் உடனாய் நின்று விளங்கும். அது விளங்கும் போது உபகார சக்தி விளங்கும். அந்த உபகார சக்தியால் எல்லா நன்மைகளும் உண்டாகும். அதை வச்சுதான் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். அங்க இருக்கிற கதவு திறக்கணும்னாக்கா நீங்க ஜீவதயவோடு இருக்கணும். அப்படி ஜீவ தயவோடு இருந்தால் அன்பு விரைந்து வெளிப்படும். அந்த அன்பு வெளிப்பட்ட உடனே அந்த அன்பு வெளிப்பாடுதான் அருள். அந்த அருளை வெளிப்பற்றோம். அப்போ குறுகிய பிறவியிலேயே உயர்ந்த நிலையாகி அருள் நிலையை அடைந்து விடலாம் என்பதுதான் வள்ளலார் கண்ட ஆன்மீகத்தின் தீர்ப்பு, ஆன்மீகத்தினுடைய மறுமலர்ச்சி. பெருமானார் சொன்னது அந்த ஆன்மீகம் தான் சொன்னாரு. பிறகு இந்த ஆன்மீகத்தை, இந்த ஆன்மீக சீர்திருத்தத்தை மக்கள் இடத்துல எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு முடிவு பண்ணும்போது ஐயா நான்கு வகையான ஒழுக்கங்களை வைக்கிறாரு. ஏன்னா ஒழுக்கமே கிடையாது இந்த உலகத்துல. இந்த உலகத்துல ஒழுக்கம் கிடையாது. ஜாதியின் பேரால ஒழுக்கம் நின்னு ஒழுக்கம் கெட்டு போகுது, ஏற்றத்தாழ்வு. சமயத்தின் பேரால ஏற்றத்தாழ்வு. இந்த சாமி கும்பிட்றியா நாமம் போட்டாக்கா அவருக்கு ஒரு மரியாதை வைணவ கோயில்ல. இதே பட்டை போட்டு போனீங்கன்னாக்கா அவருடைய கதை வேற. ஆகவே அந்தந்த கோயில்கள்ல அந்தந்த அடையாளத்தோடு போகும்போது அந்தந்த மரியாதை. இப்ப பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி ரொம்ப கொடுமை. அப்பெல்லாம் வைணவர்கள் கோயிலுக்கு சைவம் போக மாட்டாங்க, சைவர்கள் கோயிலுக்கு வைணவர்கள் போக மாட்டார்கள். அதனால்தான் ஆதிசங்கரரு சண்மதம் என்ற ஆறு கடவுளையும் ஒரே கோயில்ல வச்சாரு. அதெல்லாம் திருவொற்றி வடிவுடையம்மன் கோயில்ல, சரிங்களா? இப்படி இதெல்லாம் ஒரு பெரிய கதைன்னு வச்சுக்க, அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை. பத்து ஜென்மம் எடுத்தாலும் வள்ளலாருடைய புகழை பேச முடியாது, பத்து நிமிஷத்துல பேசி ஆகணும். ஆகவே அந்த சப்ஜெக்டுக்கெல்லாம் போல நம்ம. அப்பேற்பட்ட அந்த உயர்ந்த நிலையில இருக்கிற பெருமானுடைய ஆன்மீகம் பார்த்தது. இந்த சமுதாயத்தை சீர்திருத்தம்னாக்கா நான்கு ஒழுக்கங்களை கொண்டாந்தாரு. அப்பா இந்திரிய ஒழுக்கம், ஜீவ கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்த நான்கு ஒழுக்கங்களை கடைபிடிச்சினாக்கா உனக்கு ஜாதியும் தேவைப்படாது, சமயம் தேவைப்படாது, மதமும் தேவைப்படாது. அன்பும் அருளும் பணிவும் உடையவன் சர்வ நிச்சயமாக ஈசனின் அருளை அடைவான் என்பது இயற்கை நீதி. அதுக்கு படிப்பே தேவையில்லை, படிப்பே தேவையில்லை, பெரிய கலைஞன் ஆகணும்னு அவசியம் இல்லை, பெரிய வல்லவன் ஆகணும்னு அவசியம் கிடையாது. அன்பும் பணிவும் உள்ளவனிடத்தில் ஆண்டவனுடைய அருள் தானாக வந்து சேரும் என்பதுதான் ஆன்மீகத்தின் உண்மையான உண்மை. அதுதான் வள்ளல் பெருமானாரு சுத்த சன்மார்க்கத்தின் மார்க்க சுத்த சன்மார்க்கத்தின் லட்சியம் என்னவென்றால் ஜீவனிடத்தில் தயவும் ஆண்டவரிடத்தில் அன்பும், இதுதான் உனக்கு வேணும். கருணையும் சிவமே பொருளென காணும் காட்சியை பெறுக அப்படின்னு இறைவன் சொன்னதை நமக்கு சொல்றாரு. அப்பேற்பட்ட அந்த அன்பும் தயவும் தான் நமக்கு தேவையே தவிர தருணெறி எல்லாம் உள்வாங்கும் சுத்த சிவ சன்மார்க்கம் என்றொரு தனி பேர் கொண்டோங்கும் திருநெருக்கே வந்து பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. உள்ள இருக்கிற கடவுளை வணங்கினாதான் நீ உண்மையான ஆன்மீகவாதி. நீ வெளியில எத்தனை கடவுளை வணங்கினாலும் நீ ஆன்மீகவாதி கிடையாது, ஆன்மீகவாதி கிடையாது. நீ இறைவனை அடையவே முடியாது. ஆதியும் அந்தமுமில்ல அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைமீன்கள் சுகம் பெற விளைவீர். நீதி கொண்டு உரைத்தேன் இது நீ மேலேறும் வீதி, மற்ற வீதிகள் எல்லாம் கீழ் செல்லும் வீதி. நீ எவ்வளவு டக்கர் அடிச்சாலும் சரி, நீ உள்ள இருக்கிற கடவுளை வணங்கல அப்படின்னாக்கா நீ கீழே தான் போனோன்றாரு. வள்ளுவரை பத்தி பேசுவாங்க, வாய் வாயா பேசுவாங்க வள்ளுவரை பத்தி மேடையில. ஆனா கறி மீனை சாப்பிட்டு வந்து உட்கார்ந்து பேசுவாங்க. உங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்குது வள்ளு வள்ளுவரை பத்தி வள்ளலாரை பத்தி பேசுறதுக்கு? புலை கொலை தவிர்த்து கொண்டவனே சுத்த சன்மார்க்க நெறிக்கு உரியவன். ஜாதி மத சமயங்களை பற்றற கைவிட்டவனே சுத்த சன்மார்க்கத்துக்கு உரியவன். சுத்த சன்மார்க்க நெறி என்பது மார்க்கம் கிடையாது, மதம் கிடையாது. பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். அந்த பெருநெறி தான் சுத்த சன்மார்க்க நெறி. இதுக்கு என்ன தெரியுமா வேணும்? ஒழுக்கம் வேணும். ஒழுக்கம் இருந்தால்தான் இந்த சமுதாயம் சீர்படும். அந்த ஒழுக்கத்தை ஆன்மீகத்தின் வழியா கொண்டாடுறாரு. ஏன்னா ஆன்மீகம் தான் இந்த பூமியை ஆளுது. ஆன்மீகம் தான் ஒவ்வொரு ஆளையும் ஆளுது. ஆகவே தான் வள்ளல் பெருமானாரு தன்னுடைய சீர்திருத்தத்தை ஆன்மீகத்தின் மூலமா கொண்டாந்து வைக்கிறாரு. இயற்கை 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 அப்படின்னு போன கதெல்லாம் உண்டு. மரணம் என்றால் செத்துடணும், அதாவது மனிதன் என்றால் இறந்து விடணும். ஆனால் மனிதன் என்பவன் இறக்க வேண்டிய அவசியமில்லை, அது செயற்கை. ஏன் இறக்குறாங்கனாக்கா, மனிதர்கள் ஆன்மா என்பது இயற்கை. இயற்கையாகி ஆன்மா இயற்கையோடு வாழ்ந்தால் அது மரணத்தை சாராது, மரணம் அதுக்கு வராது. இயற்கை ஆன்மா என்பது இயற்கை, சரிங்களா? அந்த இயற்கையாக ஆன்மாவுக்கு இயற்கையான ஒரு குணம் உண்டு. அந்த குணம் தான் அருட்பெரும் ஜோதி. அந்த குணம்தான் இயற்கை ஆற்றல். அந்த ஆற்றல் யாரிடத்தில், எந்த ஆன்மாவிடத்தில் பொருந்துகிறதோ அந்த ஆன்மா வந்து மரணம் அடையாது. அந்த மரணமடையா நிலையை பெற்றுக்கொண்ட வள்ளல் பெருமானாரு நமக்கு சொல்வது, அன்பும் அருளும் இயற்கையாக உள்ளதனால் அந்த அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்வதற்கு ஜீவ தயவை மூலதானமாக இருக்கிறதுனால் இந்த தயவையும் அன்பையும் அருளையும் பெற்று நீங்கள் மரணத்தை தவிர்த்து கொண்டு பேரின்ப வாழ்வில் வாழலாம். சன்மார்க்க பெரும்பதி வருகைன்னு ஒரு ஐயா அந்த இதுல சொல்லியிருப்பாரு, உரண்டை பகுதியில சன்மார்க்க பெரும்பதி வருகை, அதை படிங்க எல்லாரும், அப்ப தெரியும் பாருங்க. சுத்த சிவ சன்மார்க்கம் ஒன்று இனி எல்லா உலகத்தும் வழங்கும், அதற்கு எவ்விதப்பட்ட தடைகளும் இல்லை. தடையற்ற பெருநெறி ஒழுக்கும் இக்காலம் தொட்டு அளவிருந்த நெடுங்காலம் விளங்கும், அதன் மேலும் அதன் மேலும் விளங்கும். பல வகைப்பட்ட சாஸ்திர பேதங்களும் சமய பேதங்களும் ஆச்சார பேதங்களும் ஜாதி பேதங்களும் போய் சுத்த சிவ சன்மார்க்கம் பெருநெறி ஒழுக்கம் ஒன்றே விளங்கும். இது கடவுள் சம்மதம். இது இருபத்தி ஒன்பது மாதங்களுக்கு மேல் இப்பொழுது வருகின்ற நமது கடவுள் இதற்கு முன் சமய சாஸ்திர புராணங்களில் வந்ததாக சொல்லப்பட்ட சம பல வகைப்பட்ட ஏற்பாட்டு கர்த்தாக்கள், கடவுளர்கள், மூர்த்திகள், அடியார்கள், யோகிகள், ஞானிகள் இவர்கள் ஒருவரும் அல்ல. இப்பொழுது வருகின்ற கடவுள், இப்படி சொன்னப்பட்ட மூர்த்திகளும் கடவுளர்களும் தேவர்களும் அடியார்களும் ஞானிகள் தங்கள் தங்கள் அனுபவங்களை குறித்து எதிர்பார்க்கின்றபடி எழுந்தருளுகின்ற தனித்தலைமை பெரும்பதியாம். அந்த பெரும்பதியின் அருளை நான் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை அடுத்து நீங்களும் பெறுவீர்கள், பெறுகின்றீர்கள், பெற்றீர்கள், அஞ்ச வேண்டாம் என்றாரு. இதுல சமய மத கடவுளை எல்லாம் கூப்பிட்டு நிக்க வச்சு இதுல ஒருத்தரும் இப்ப வரப்போட்டில்ல. இவங்களுக்கெல்லாம் அனுகிரகம் புரியக்கூடிய சன்மார்க்க பெரும்பதினு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் உண்மையான கடவுள்னு எல்லா சமய மத கலவ தலைவர்களையும் தெய்வங்களை எல்லாம் அப்படி ஓரமா நிக்க வச்சுட்டு ஆண்டாரை ஆண்ட தெய்வம் அருட்ஜோதி தெய்வம், அப்பேற்பட்ட தெய்வம் நீ வெளியே தேடாத, உன் உயிர்ல இருக்கிறாரு. அம்பலத்தை ஆடுகின்ற அருட்பெரும் ஜோதியே சத்திய ஜோதி சத்திய கடவுள் என்ற ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயத்தை ஆன்மீக சீர்திருத்தத்தை உண்டு பண்ணவர் வள்ளலார் என்று. ஆன்மீகம் என்பது ஒரு மனிதனை தெய்வமாக்குவது. ஆன்மீகம் என்பது ஒரு மனிதனை தெய்வமாக்குது. மிரு ஆனா மனிதன் என்பவன் எட்ட உடனே மனிதனா வர்றதில்லை, மிருகமா தான் இருக்கிறாங்க. மனித வடிவிலே மிருகங்கள் வாழ்கின்ற பிறப்பு தான் மனித பிறப்பு. ஐந்தறிவை கடந்து ஓரறிவிலிருந்து ஐந்தறிவை கடந்து ஆறாவது அறிவுக்கு வரும்போது ஐந்தறிவை முடித்துக் கொண்டு ஆறாவது அறிவுக்கு முதல் முதலாக வருகின்ற ஒரு ஆன்மா மனித பிறப்போடு இருக்காது. வடிவம் தான் மனித பிறப்பு, குணங்கள் எல்லாம் அந்த விலங்கு பிறப்பு தான் இருக்கும், விலங்கினுடைய தன்மை தான் இருக்கும். படிப்படியா பல பிறவிகளை எடுத்து எடுத்து தான் அந்த ஆன்மா பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு ஒரு மனித பிறப்பிலே பல பிறவி எடுத்த பிறகுதான் அதுக்கு தெய்வ நம்பிக்கைன்னு ஒண்ணு வரும். அப்புறம் அது அடக்கம் ஒழுக்கம் பண்புலாம் அப்புறம் தான் வரும். அப்படி இந்த ஆண் இந்த மிருக நிலையில் இருக்கிற ஒரு ஆன்மாவை மனித நிலைக்கு ஏற்றுவதும், மனித நிலையில இருக்கிற ஒரு ஆன்மாவை தெய்வ நிலைக்கு ஏற்றுவதும், தெய்வ நிலையில் இருக்கிற ஆன்மாவை கடவுள் நிலையிலிருந்து அம்மையம் ஆவதும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய ஆன்மீக வளர்ச்சியினுடைய தத்துவம், சுத்த சன்மார்க்கம். இப்படிதான் ஆன்மாவுக்குள்ள அவர் கடை தேத்துறாரு. எல்லாரும் கறி மீன் முட்டை எல்லாம் வைரமா சாப்பிடுறதா இந்த உலகத்துல பழக்கமா இருக்குது எல்லாருக்கும், ஒருத்தரை முட்டி வைக்கல. ஆனா வள்ளலாரை வணங்குகின்ற ஒரு ஆன்மா மாமிச உணவை தூக்கி தட்டிடும் காலிலேயே. ஏன் சொல்லுங்க? வள்ளல் பெருமானார் தன்னுடைய தனிப்பெரும் கருணையினால எப்பேற்பட்ட மாமிச மலைன்னு சொல்றவங்களும் மாமிசம் இல்லாம வாழவே முடியாதுன்னு நினைக்கிற ஒரு ஆன்மா பெருமானுடைய திருவடியை பணிந்தால் அவர் பண்ற முதல் உபகாரம் அந்த மாமிச உணவு இச்சையிலிருந்து அவரை விடுவிச்சிடறாரு. அந்த அனுகிரகத்தை அவர் சத்தியமா செய்யறாரு. இது கண் கூடு. இது நான்லாம் இந்த லிஸ்ட்ல சேர்ந்தவன் தான், என்ன போல கோடானு கோடி பேர் இந்த உலகத்துல அத்தனை மாமிச உண்ணிகளையும் சரிங்களா அதுல இருந்து விடுவித்து ஆன்மீக பாதையில உட்கார வைக்கிறது தான் பெருமானுடைய வேலை. ஆகவே அந்த ஆன்மாவை மாற்றுகின்ற ஒரு தனிப்பெரும் தலைமை வல்லபம் வள்ளல் பெருமானாருக்கு இயற்கையாகவே கொடுக்கப்பட்டுள்ளது. அதை வச்சுக்கிட்டு தான் அவரு கலிபுருஷனுடைய ஆட்டம் இனி செல்லாது. கலிபுருஷன் என்பவன் தீய உணவுகளை இந்த உலகத்திலே பரவ விட்டு எல்லாரையும் ஏமாத்தி குடிச்சவர் ஆகின்றிருக்கிறாரு. அவர்களிடத்திலிருந்து மீட்கின்ற ஒரு வல்லபம் வள்ளல் பெருமானாருக்கு உண்டு. அதனால தான் வள்ளலார்கிட்ட வாங்கையா, அவரு திருவடியை பணிங்க, பணிஞ்சிங்கன்னா அந்த மாமிச உணவிலிருந்து வெளி வராதவரை நீங்க என்னதான் சமுதாயத்தை சத்தியமா சீர்திருத்த முடியாது. ஆன்மீகமும் அவங்களுக்கு என்னதான் நீங்க சொன்னாலும் காரியப்படாது. ஆகவே மாமிச உணவை தீர்க்க வல்ல ஒரே ஒரு இது சமுதாய புரட்சி கிடையாது. சத்தியமா சொல்றேன், அது ஆன்மீக புரட்சி, ஆன்மீக சீர்திருத்தம். ஆன்மாவை சீர்திருத்துவது ஒன்னே ஒண்ணுதான், உணவை சரி செய்து கொண்டால் இந்த ஆன்மா சீர்படும் என்பது வள்ளலாருடைய கொள்கை. அதுதான் நித்திய கர்ம விதியில உணவை கட்டுப்பாட்டு கொண்டாங்கன்றாரு. நித்திய கர்ம விதியில போய் படிங்க, இந்திரிய ஒழுக்கத்தை படிங்க. அதுல என்ன சொல்றாரு? முதல்ல ஆன்மாவுக்கு ஒழுக்கத்தை, இந்திரியங்களையும் கரணங்களையும் ஒழுக்கத்துக்கு கொண்டாடுறாரு. அந்த ஒழுக்கம் என்பது சமுதாயத்துல போயிட்டு எல்லாருக்கும் சொல்லல, யாரெல்லாம் இறை அருளை அடைய விரும்புகின்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் அது போதிக்கப்படுது. யாரு அதை கத்துக்கணும்னு நினைக்கிறாங்களோ, யார் அதை எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்க தான் இங்க வந்து சேர்றாங்க. ஆகவே தான் சன்மார்க்க அன்பர்கள் சிறிய அளவிலும் சமய மதங்களை நம்பி கடவுளை வணங்குகின்ற பெரும் கூட்டம் இந்த உலகமெல்லாம் இருக்குது. ஆனா சன்மார்க்கத்துல பாத்தீங்கன்னா வைரக்கடையில ஊரான் நடிகர் சொல்லுவாரு, வைர வைரக்கடையில போனா நாலு பேர் தான் இருப்பாங்க. ஃபேன்சி ஸ்டோர்ல போத்தீஸ்லயும் லட்சக்கணக்கு பேர் இருப்பாங்க, ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஆனா வியாபாரம் அங்க ரெண்டு பேர் வியாபாரம் பண்ணா அந்த கடை ஓகே ஆயிடும். ஒரு நாளைக்கு பெ- பெட்டு வேலை கொ- கொள்ள வேண்டிய பெற்றை கொ- கொ- கொள்ளலாம். அது போல சன்மார்க்கத்துல இந்த கருத்துக்கள் எல்லாம் மாமிசம் தவிர்த்து கொண்டவன், சமய சாதி சமய மதங்களை ஒழித்து கொண்டவர்கள் சுத்த சன்மார்க்கத்துக்கு உரியவர்கள் அப்படின்னு சொல்றதுனால இந்த மார்க்கத்துல வந்து அடையிறவங்க சமுதாயத்திலிருந்து யாரும் வரதில்லை. பெருமானாரை தேடி வரவங்க இல்ல பெருமானார் யாரை தேடி போறாரோ அந்த ஆன்மாவுக்கு தான் உ- உயர்நிலை அடைகின்றது. அப்படி அந்த ஆன்மாவுக்களை நோக்கி சன்மார்க்க அன்பர்கள் பயணிக்கின்றார்கள், தினம் தினம் பிரார்த்தனை பண்றாங்க. இப்ப நான் இந்த நிலையை அடைஞ்சிருக்குன்னா எனக்கு உதாரணமா முன்பு இருந்த சம சன்மார்க்க அன்பர்கள் அவர்கள் பண்ண அந்த பூஜை, நம்ம வீட்டுல வந்து பண்ண பூஜை, அவர்கள் நம்ம கொடுத்த அந்த அறிவுரை, இதையெல்லாம் சேர்ந்துதான் நமக்கு இந்த உயர்நிலையை கொடுக்குது. இப்படி வள்ளல் பெருமானாரு இந்த சமுதாயத்தை நேரடியாக மாற்ற முடியாது என்பதை தெரிந்து கொண்டுதான் ஒவ்வொரு ஆன்மாவையும் இந்த மாமிசம் என்கின்ற உணவும் தீய குணங்களும் செயற்கை குணம் என்றாரு பெருமானார். அந்த செயற்கை குணங்களாகிய அசுத்த மாயாத்திரை நீங்கணும்ன்றாரு. அந்த அசுத்த மாயாத்திரை என்பது செயற்கை குணம் என்பது செயற்கையாகிய இந்த உணவுகளை, மாமிச உணவுகளை உண்ணுகின்ற வரையில் ஒரு ஆன்மா சத்தியமாக இயற்கை நிலையை எய்தாது, அது கீழ்நோக்கி தான் செல்லும். ஆகவே அந்த மாமிச உணவை தவிர்த்து கொண்டவர்களே உயர்நிலையை அடைய முடியும் என்பதற்காக தான் வள்ளல் பெருமானாரு ஆன்மீகத்தின் மூலமா இறையருளை அடைவதற்கு மாமிச உணவு வேத விரோத ஆகாரம் என்று சொல்லுகின்றார். ஆகவே ஆன்மீகத்தில் சீர்திருத்தம் செய்து சமுதாயத்தை மாற்ற வந்தவர், உலகத்தை மாற்ற வந்த வள்ளல் பெருமான் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி.